அறவழியில் பிறந்த கருத்துக்கள் மனவெளிகளில் பரந்து விரிய நூல்கள் வலு கொடுக்கின்றன. மனித இரைச்சல்களின் நகர்வலத்தில் சிக்கிப்போகும் நமக்கு ஒற்றையடி பாதையின் ஓசையற்ற அமைதியை தரவல்லன நல்ல நூல்கள். இரும்பு பெட்டிகளுள் அடக்கமாகிப் போன நூல்கள் திறக்கப்படும் போது உலகின் வெளிச்சத்தை காணக்கூடும். தூசுப்படைகளால் புத்தக ராக்கைகளில் தூரமாகிப் போன நூல்களின் தொலைநோக்கு புரிந்து கொள்ளப்படாமலே போய்விடலாமா?
மெய்வெளி நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு சுவைத்தேன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. சில புத்தகங்கள் உங்களை வரிகளால் ஈர்க்கும், சில புத்தகங்கள் உங்களை வலிகளால் ஈர்க்கும். அப்படிப்பட்ட இரண்டும் கலந்த ஒரு புத்தகத்தை தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். வெற்றி. வெற்றி என்பது அடைந்தவர்களுக்கு பெருமகிழ்ச்சி, அதனால் துன்பப்பட்டவர்களுக்கோ பெரும் கவலை. வெற்றி பெற்றவர்கள் பலவற்றை பேசுவார்கள். சாதனைகள் என்போம் அவர்களின் வெற்றியை, வரலாறு என்போம், சரித்திரம் என்போம். பேச, எழுத, புகழ்பாட என பலர் வருவார்கள். அப்படி வெற்றிகளை பற்றி பேசும்போது பல புது புது கதைகள், புனைக்கதைகள் உள்ளே சேர்க்கப்படும். அத்தோடு மட்டும் நிற்காமல் அவர்களை பற்றி பெரும் புகழ்ச்சிகளும் உள்ளே நுழைக்கப்படும். அதில் சில மனிதர்களை குறிப்பாக தேர்ந்தெடுத்து அவர்களின் புகழ்களும் பெருமளவில் பாடப்படும். தோற்றவர் பற்றியோ, அவர்தம் வாழ்வியல் பற்றியோ, அவர்களின் கவலைகள் பற்றியோ, அவர்களின் நிலைகள் பற்றியோ எவரும் கண்டுகொள்வதில்லை. தோற்றவர்கள் எல்லாம் உண்மையில் தோற்றவர்கள் தானா? அல்லது அவர்கள் வெற்றியில் அருகில் இருக்கும் போது நட்புகளால், நட்பென நம்பிய பகைகளால், துரோகத்தால் என்னும் பல விடயங்களால் வீழ்த்தப்பட்டவர்கள் தான் ஆயிரம் ஆயிரம். அதற்கு மிக பெரும் உதாரணமாக நிற்கின்றது மகாபாரதம். மகாபாரதம் பல நூறு கதைகளையும் பல நூறு கிளை கதைகளையும் கொண்டது. தனிநபர் பெருமைகளையும் வீரதீர பிரதாபங்களையும் சமூக மாற்ற கருத்துக்களையும் சமூகத்துக்கு ஒவ்வாத கருத்துக்களையும் கூட அது சொல்லி நிற்கின்றது. அதில் தனி மனிதர்கள் பெரிதும் தங்களை புகழ்ந்து தாங்களே பேசி தம் சார்ந்த இனத்திற்காக மட்டுமே அவர்கள் குரல் கொடுத்து தாழ்ந்த சமூகத்திற்கோ தாழ்ந்த சமூகத்திலிருந்து எவர் மேலே வர நினைக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராகவே போர்க்குரல் உயர்த்தி நிற்கின்றது அவர்களின் வெற்றி பெற்றவர்களின் வரலாறு.
நாம் இன்று பார்க்க போவது இரண்டையும் சேர்த்தல்ல. நாம் பார்க்க போவது இன்று இப்படி வெற்றி பெற்றவர்கள், தோல்வி பெற்றவர்கள், இவர்களின் மன ஓட்டங்கள் எவ்வாறு இருந்திருக்கக்கூடும், இவர்களின் நிலைகள், இவர்களின் எண்ண ஓட்டங்கள், இவர்கள் சொல்ல வந்த விடயங்கள், இவர்கள் சொல்ல நினைத்த விடயங்கள் என்னவாக இருந்திருக்க கூடும் என எழுத்தாளர் நினைத்து அதை ஒரு புனைவாக உங்கள் முன் வைக்கின்றார். அவர் புனைவாக வைத்த புத்தகம்தான் இந்த உபபாண்டவம். இந்த உபபாண்டவத்தை எழுதியவர் எஸ்ரா என செல்லமாக அழைக்கப்படும் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள். இந்த புத்தகத்தை பதிப்பித்தது தேசாந்திரி பதிப்பகம். அறிந்தும் அறியாத, புரிந்தும் புரியாத, தெரிந்தும் தெரியாத விடயங்களை கொண்ட பல புத்தகங்களில் இதுவும் ஒன்று, மகாபாரத கதை. அந்த மகாபாரத கதை எல்லோருக்கும் மிகவும் தெரிந்த விடயம். தெரிந்த கதைகளை சொல்லும் பொழுது மனிதர்களுக்கு மிகவும் கடினமான, எழுத்தாளர்கள் மிகவும் கடினமான நிலையை சந்திக்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் சொல்லுவதில் எங்காவது ஒரு மாற்று கருத்துக்கள் வந்தாலோ, அல்லது சமூகத்துக்கு ஒவ்வாத கருத்துக்கள் வந்தாலோ, அல்லது ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு ஒவ்வாத கருத்துக்கள் வந்தாலோ அவர் மீது பலத்த குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் வைக்கப்படும். அப்படி சில புத்தகங்களை நாங்கள் கேள்விப்பட்டும் இருக்கின்றோம், பார்த்தும் இருக்கின்றோம். இந்த புத்தகம் அப்படித்தான் ஒரு விதமான நிலையில் இருந்து சில ஒத்த கருத்துக்களையும் ஒவ்வாத கருத்துக்களையும் சொல்லி செல்கின்றது. தெரியாத கதையை எழுதுவது மிகவும் இலகு. நீங்கள் எழுதுவதுதான் கதை, நீங்கள் அமைப்பதுதான் களம், நீங்கள் அமைக்கும் கதை மாந்தர்கள் தான் அங்கே வருவார்கள். சோ இது தெரிந்த கதை என்பதனால் அதில் சில சில புகுத்தப்பட்ட, புகுத்தப்படாத, எண்ணப்பட்ட, எண்ணப்படாத பல கருத்துக்களை இந்த எழுத்தாளர் மிக அழகாக கையாண்டு செல்கின்றார். முதலாவதாக இங்கு நடந்த விஷயங்களை நாங்கள் உற்று நோக்கும் பொழுது இந்த கதை புத்தகத்தில் இங்கு வரும் பல மாந்தர்கள் பல விதமான கருத்துக்களை சொல்கிறார்கள். அதில் முக்கியமாக நாங்கள் ஒவ்வொருவராக பார்க்கும்போது இந்த மகாபாரத கதை ஏன் உருவானது? என் கருத்தின்படி இதில் 5 பெண்கள் தாங்கள் எடுத்த நிலைகளால் தான் இந்த மகாபாரத கதை உருவானதாக எனது எண்ணம் இருக்கின்றது. அதை ஒட்டி எழுத்தாளரும் சில கருத்துக்களை சொல்லி போகின்றார்.
சத்தியவதிக்கு பீஷ்மர் மேல் ஏற்பட்ட முதல் காதலே மகாபாரத போரின் முதல் வித்தாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை பீஷ்மர் நிராகரித்ததும் அதனால் சத்தியவதி அவரிடம் வாங்கிய சத்தியமும் இந்த போருக்கான முதல் வித்தாக எண்ணிக்கொள்ளலாம். அடுத்ததாக மந்திரியின் உடலில் இறங்கிய இறுதி துளியில் பாண்டுவின் வாரிசு உருவானதை அறிந்த குந்தி, பாண்டுவின் வாரிசு வந்தால் தன்னுடைய வாரிசுகளுக்கு அரசாட்சி கிடைக்காதோ என நினைத்து மந்தாரியை உடன்கட்டை ஏற நிர்பந்தித்ததும் இரண்டாவது கருத்தாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவதாக விருப்பத்துக்கு மாறாக இழுத்து வரப்பட்ட காந்தார நாட்டின் இளவரசி காந்தாரி விருப்பத்துக்கு மாறாக ஒருவருடன் சேர்ந்திருக்க நிர்பந்திக்கப்பட்ட போது மூன்றாவது விதை போடப்பட்டதாக நான் எண்ணுகிறேன். தனது விருப்பம் அறியாது பாஞ்சாலியை 5 பேருக்கு பகிர்ந்தளிக்க சொன்ன குந்தியின் நான்காவது விதையும் இதற்கு காரணம் என சொல்லலாம். அடுத்ததாக தனது வாரிசு முடியேற வேணும் என நினைத்து சுபத்திரை தனது அண்ணனை வைத்து இந்த மகாபாரத போரை நடத்தி இருக்கலாமோ என எண்ணமும் இந்த எழுத்தாளருக்கும் ஓடுகிறது, எனக்கும் ஓடுகின்றது. சரி, நாங்கள் ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் அவர்கள் சொல்ல வந்த விடயத்தையும் எழுத்தாளர் எவ்வாறு சொல்கிறார் என்பதை நாம் சற்றே உள்நோக்கி பார்ப்போம். முதலாவதாக குந்தியின் முதல் கற்பம். குந்தி வாங்கி வந்த வரத்தின் வழியாக அவளது முதல் கற்பம் உருவாகின்றது. அதை இந்த எழுத்தாளர் கையாண்ட விதம் மிக அருமையான அழகான வரிகளாக உங்கள் முன். இனி நான் எப்படி கன்னிமை கொள்வேன்? ஒளியுருவம் அவளை பிரியும் முன் சொல்கின்றது. இந்த நிகழ்வு உனக்குள் நினைவுகளாக சேரமாகாது. நினைவு மட்டும் கன்னிமையை அளிக்க கூடியது. நீ இஷ்ட சொப்பனத்தில் இருந்து விடுபடுவது போல இந்த கற்பத்தின் பிறப்பும் அன்று உன் நினைவிலிருந்து மறைந்து போகும். நீ கண்ட கனவிலிருந்து பறிக்கப்பட்ட ஒரு மலரை கையில் வைத்திருப்பது போல குழந்தையை வைத்திருப்பதுதான் பிரீதா. இந்த பிரீதா தான் குந்தி. அவள் வாக்கினால் உருப்பெற்ற கற்பம் கொள்கிறாள். அந்த ஒளியில் உடல் உடலாக பிறக்கிறது. பிரிதா அந்த சிசுவை பிரிந்தவளாக தன் நினைவுகளை கலைத்து போகிறாள். குந்தியின் ஆரம்பமும் கர்ணனின் ஆரம்பமும் இவ்வாறு துவங்குகின்றது அந்த கதையில். அடுத்ததாக அபிமன்யு வாரிசாக இருக்கும் போது அவன் கற்றலும் கற்பித்தலும், பெண்கள் கற்பத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்வதும் நல்ல சிந்தனைகளை ஊட்டுவதும் நல்ல விடயங்களை கேட்பதும் பார்ப்பதும் ரசிப்பதும் என இருக்க வேண்டும் என எம்மவர் சொல்வது இதன் காரணமாகத்தானோ என்னவோ தெரியவில்லை. உன் கற்பம் ஒரு நீர்ப்பரப்பு.
ஒரு பத்மம், ஒரு பத்மம் போல் நீ பல் இதழ்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்றாய். தாமரை இதழ் அடுக்கினுள் அது தானே மலராது வரை எது உட்புக முடியும்? ஒரு பத்மத்தினை அறிந்து கொள்வது உயிரை அறிந்து கொள்வதுதான். ஓர் உயிர் ரகசிய பத்மத்தின் தண்டுதான் பத்மத்தின் உயிர் நாணி. இதன் ஊடாக நீ முன் செல். அங்கே என் தனியாக ஒருங்கே இணைந்தும் ஒரு வடிவம் உருக்கொண்டுள்ளது. இது ஒரு கற்ப ரகசியம். இதன் உள்ளே பிரவேசிப்பவன் தன் திரும்புதலுக்கான வழியை அடைந்து கொண்டே வருவதை அறிய வேண்டும். நீ ஒரு முறை கூட காலத்தின் பின்னே நடந்து நேற்றின் நிகழ்வுகளில் திரும்பிவிட முடியுமா? வெளியேறும் வழிகள் இல்லை. வெளியேற வாழ்க்கை அகப்படுபவனை கொன்று அழி என்று மெதுவாக அபிமன்யுவுக்கு எதிர்காலத்தில் நடக்கப் போவதை சொல்லி செல்கிறார் இந்த எழுத்தாளர். அடுத்ததாக தற்போதைய காலகட்டத்திலும் சரி பழைய காலகட்டத்திலும் சரி தாங்கள் செய்வதை நியாயப்படுத்துவதற்காக பல பல புனைக்கதைகளை அவர்கள் அந்த செயலை செய்து முடித்ததும் உருவாக்கி கொள்கிறார்கள். மகாபாரதத்தில் அப்படி வருகின்ற ஒரு முக்கியமான விடயம்தான் காண்டவவனம். அது இந்திர பிரஸ்தாபமாக மாறிய வரலாறு இவரின் பார்வையில் ஒரு வித்தியாசமான கோணத்தை மனிதர்களுக்கு தந்து செல்கின்றது. தாங்கள் அழிக்கப்பட்ட ஒரு இனமாக மாயன் அவன் சார்ந்த இனமும் அங்கே கவலையுடன் நிற்கின்றது. ஏனென்றால் அவர்கள் பாண்டவர்களுக்கு தேவையான தமது நிலத்தை அபகரிப்பதற்காக அந்த இனத்தையே கொன்றொழித்து அந்த காடியை அழித்து முடித்து அந்த காட்டிலேயே அவர்கள் அந்த இனத்தை வைத்தே தங்களுக்குரிய மாளிகைகளை கட்டிக்கொள்கிறார்கள் இந்த பாண்டவர்கள். அத்தோடு மட்டுமல்லாது அங்குற்றவென பல பல விதமான மக்களை அங்கு கொண்டு வந்து சேர்க்கின்றார்கள். எப்படிப்பட்ட மக்களை? போர்களினால் பாதிக்கப்பட்டவர்கள், போர்களினால் மனநிலை குழம்பியவர்கள், சிறைகளில் இருப்பவர்கள், அப்படி பலவர்களை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது என்ன நடக்கும்? இப்படி ஏதோ ஒரு கதை நாங்கள் இலங்கையிலும் கேள்விப்பட்டிருக்கின்றோம் தானே. குடியேற்றங்கள், திட்டமிட்ட குடியேற்றங்கள், அதனால் ஏற்பட்ட விளைவுகள், இப்படி பல பல நாங்கள் அறிந்தவைதான். இதுதான் அங்கும் நடந்து செல்கின்றது. அத்தோடு நாங்கள் அடுத்து பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், ஒரு இனிமையான அழகான உரையாடலை இந்த புத்தகத்தில் தந்து செல்கின்றார் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள். அந்த உரையாடல் உங்களுக்காக.
மழைக்கு தேசம் எது? அவன் ஏளனமாக கேட்டான். பின் அது எங்கிருந்து வருகின்றது, எங்கே போகின்றது? நான் பதிலறியாதவன் என்றதும் அவன் சிநேகபாவமற்று என்னோடு தொடர்ந்து பேசினான். மழையோர் உரையாடல். அது ஒரு நேரத்தில் யாவரோடும் பேசுகின்றது. நம்மை போலவே சிலரை பிடிக்கும் பிடிக்காது என மழை எவரையும் விலக்குவதில்லை. எந்த நிலத்தையும் மழை விலக்குவதில்லை. தான் விருப்பப்பட்டு தான் பேச வேண்டும் என்ற நிலத்துடன் மழை நேரடியாக உரையாடலை தொடர்கின்றது. மழையை கேட்டுக்கொண்டிருந்தேன். என் பயணத்தின் தொடர்ச்சியை அவனுக்கு புரியும்படி சொல்லிக் கொண்டிருந்த போது அவன் மிகுந்த ஏளனமாக கேட்டான், நீயும் புனைவை தொடர்பவன் தானே என. எவ்வளவு அழகான வரிகள், எவ்வளவு அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்து இந்த மகாபாரதத்தில் வரும் அடுத்த ஒரு பாத்திரமான சகுனியை பற்றி இந்த எழுத்தாளர் சொல்ல வரும்போது, சகுனி என்பவன் காந்தாரியின் தம்பி. காந்தாரி பட்ட வேதனைகளை, காந்தாரி பட்ட கவலைகளை, காந்தார நிலம் அனுபவித்த பிரச்சனைகளை இவன் நேரே பார்த்தவன். அவன் மனதில் ஒரு உறுதி கொள்கின்றான். இதற்கான தீர்வு என்னிலிருந்து என்னை வர வேண்டும் என அவன் உறுதி கொள்கின்றான். அந்த உறுதியை செயற்படுத்துவதற்காக தனது மருமகனான துரியோதனனோடு இணைந்து நின்று இந்த போரை நடாத்த வேண்டும் என்பதில் மிக மிக உறுதியோடு இருக்கின்றான். அவன் போரென்று எந்த நிலையிலும் நினைக்காத போதும் அது போரை நோக்கி தள்ளப்படுகின்ற நிலைக்கு கொண்டு வந்தவன் அவனை அறியாமலே வந்தான். அவன் ஒரு இடத்தில் கலங்கி நிற்கின்றான். எப்போது அவனுடைய மகனான உலுக்கனை கொன்று விடுகிறார் அபிமன்யு. அப்போது அவனுக்கு கனல் பறந்து கொண்டு இருக்கின்றது. அந்த கனலின் வெளிப்பாடுதான் அவன் அபிமன்யுவை அம்பிட்டு சாய்த்த அந்த கணம். துரியோதனின் மகனை லட்சுமணன் கொன்றது போல் அபிமன்யு தன் மகனை கொன்றது அவனுக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்துகின்றது. முன்பு கேட்ட சக்கர வியூகத்தின் உள்நுழைதலை வைத்து அபிமன்யு உள்ளே போய் வெளியே வர முடியாமல் தவிக்கும் போது அவனை கொன்று முடிக்கின்றான் சகுனி. அர்ச்சுனனை சொல்லும் போது, அர்ச்சுனனை பற்றி பேசும்போது, அவனின் பராக்கிரமங்களை பேசும்போது அத்தோடு ஒரு கிளை கதையாக அவன் சேர்த்த சேகரித்த அவனை சார்ந்த பெண்களை பற்றியும் பேசுகின்றார்கள். கிருஷ்ணனுக்கு எத்தனை கோபியர்கள் இருந்தார்களோ அதே அளவுக்கு அர்ச்சுனனுக்கும் இருந்தது கோபியர்களின் எண்ணிக்கை. அதையும் மீறி இந்த மகாபாரதத்தில் முக்கிய புள்ளியாக நகர்ந்து செல்வது அர்ஜுனன் சுபத்திரியை திருமணம் முடிப்பது. அந்த சுபத்திரியை திருமணம் முடிக்க சொல்லி தூண்டுவது யார் என்றால் கிருஷ்ணன். கிருஷ்ணன் என்பவன் அங்கு மிகவும் லாவகமாக தன்னுடைய தேவைகளை நிலைகளை பூர்த்தி செய்வதற்காக அர்ஜுனனை பயன்படுத்திக் கொள்கின்றான்.
அங்குதான் அர்ஜுனனின் வருகின்றது. அர்ஜுனன் பெண்களை அறிந்தபடி போய்கொண்டிருக்கின்றான். அவனின் தாபகரமம் அடங்கவே இல்லை. அவன் நாகனியான உலுப்பியை சித்திரங்கியை என அறிந்து மீண்டபோது ஒரு முதலை கூட அவனை தீண்டுதலில் பெண்ணாக உருக்கொண்டது. அவன் தனது விருப்பத்துக்குரிய சிநேகிதனும் தாய்மாமனுமான கிருஷ்ணனை காண வேண்டி துவாரகைக்கு சென்றபோது சுபத்திரையை கண்டான். சுபத்திரை பனியைப் போல் மிருதுவாகவும் மென்மையும் கொண்டிருந்தாள். அவளது வசீகரம் ஒரு ஸ்படிகம் என ஒளிந்து கொண்டிருந்தது. கிருஷ்ணன் சுபத்திரையை தூக்கிச் செல்லும்படி சொல்லிய பிறகு அர்ஜுனன் அவளிடமிருந்து மீள முடியாதவனாக இருந்தான். அங்கு சுபத்திரை ஒரு வசனத்தை சொல்லுகின்றார். என்னவென்றால், சுபத்திரை அர்ஜுனிடம் சொன்னாள், நான் உங்கள் ஒருவருக்கு மட்டுமே மனைவியாக இருப்பேன் என்று. அது ஒரு பெண்ணின் எவ்வளவு நுட்பமான அறிவையும் எவ்வளவு மற்ற பெண் அனுபவிக்கும் வலியையும் வெளிப்படுத்துகின்றது. இறுதியாக நாங்கள் பாஞ்சாலியிடம் வருவோம். வருடம் ஒருவரென கணக்கு வைத்து வாழ்ந்தவளுக்கு தன்னை காக்க எவரும் இல்லை எனும் நிலை வரும் போது, தான் ஒரு இடத்தில் மாட்டப்பட்டிருக்கும் பொழுது அதில் தன்னை காக்க எவரும் இல்லாத போது, தனது கணவனை தன்னை வைத்து சூதாடிய போது, அதற்கு எதிராக குரல் கொடுக்க முடியாத மற்றைய கணவன்மார்களை நினைக்கும் போது அவள் நினைத்து ஒரு முடிவெடுக்கின்றாள். கூந்தல் களைந்து தனக்கு தனி குடித்தனம் போனாள் அவள். ஏனென்றால் ஆண்கள் மேல் அவள் கொண்ட வெறுப்பாக கூட அது இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கடைசியாக சர்வகன் என்னும் பண்டிதன் பார்வையில் இந்த மகாபாரத கதையை அவர் சொல்லி முடிக்கின்றார். மிக அழகாக மிக நுட்பமாக சொல்கின்றது என்னவென்றால், உலகின் செயல்கள் யாவும் காரண காரியங்களோடு தொடர்புடையது. இது முடிவற்ற சுழற்சியை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும், வெல்ல வேண்டும். அறிவே இதற்கான திறவுகோல் என்ற அவன் கூக்குரல் நகரங்களில் மட்டுமல்லாது தேச கிராமங்களிலும் கூட கேட்கத் தொடங்கியது. மனித உயிர்களின் அழித்தொழித்தலை, உயிர் வேதனையை அவன் கடுமையாக சாடியவனாயிருந்தான். யுத்தம் சிலரின் அந்தரங்க ஆசைகளின் வெளிவடிவம் என்று, யுத்தம் அகற்றப்பட வேண்டிய அவசியம் என்று அவன் நேரடியாக பேசுபவனாக இருந்தான். இது அன்று பேசப்பட்ட வார்த்தை. 2018ஆம் ஆண்டில் இந்த புத்தகத்தை எழுதியவர் வாயிலாக பேசப்படுகின்ற இந்த வார்த்தை இன்று கூட பல்வேறு நாடுகளில் பல்வேறு இடங்களில் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. நாடுகளை பற்றி எங்களுக்கு தேவையில்லை, இந்தந்த நாடுகளில் இதை ஒலிக்கின்றது என்று. ஆனால் இதை அனுபவித்தவர்கள் என்ற ரீதியில் நாங்களும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம்.
வீரனை விடவும் உடற்கட்டும் நாவன்மையும் கொண்ட அவனது நடமாட்டம் வயல்வெளிகளில், நதிக்கரைகளில், தோணியிலும் நிகழ்ந்து கொண்டிருந்தது. அவன் பொதுவான தர்மம் எது இல்லை என்றும், தர்மம் நியாயம் எவரால் தீர்மானிக்கப்படுகின்றதோ அதை சார்பையே கொண்டிருக்கும் என்றும், எனவே குற்றவாளிகளை நேசிக்கப்பட வேண்டியவர்கள் எனவும் அறிவித்தான். இதற்கு அவனுக்கு கடைசியாக கிடைத்த பரிசு என்ன? அவன் மீது எண்ணெய் ஊற்றி அவன் எரிக்கப்படுகின்றான் இந்த கதையின்படி. மெய்வெளி அன்பர்களே, இந்த புத்தகத்தை நீங்களும் வாசித்து அதில் உள்ள ஆழ கருத்துக்களை புரிந்து கொண்டு இதை பற்றிய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டி ஆவலுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.